அலற என்னை போன்ற அதிகாரிகள் பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பதில்லை. அதே ஒரு பயத்திலேயே நான் பிரச்சாரத்திற்கு வந்தபோது தலைவரிடம் சென்று, இவர் ரொம்ப துடிப்பான இளைஞர், மாணவர், இவரை நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அன்னைக்கு ஸ்டேஜில் ஏற்றினாங்க, செய்யூர் ஸ்டேஜில். அன்று நான் தலைவர் அருகிலே அமர்ந்து அந்த மேடையிலே பேசியதற்கு பிறகு இன்றுதான் இவ்வளவு பிரம்மாண்டமான மேடையிலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதற்கு இடையிலெல்லாம் காவல்துறை அதிகாரி என்ற தொடர்பு மட்டும்தான் எனக்கும் அரசியலுக்கும் இருந்து வந்தது. அப்படிப்பட்ட தலைவர் எப்படிப்பட்ட தலைவர் என்று சொல்வதற்கு இங்கே கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் திரண்டுள்ளார்கள். நான் ஆனால் ஒன்றை மட்டும் இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய நூற்றாண்டு விழாவில் இருந்தது டாக்டர் கலைஞர் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கலைஞரை பற்றி எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் எனக்கு கோபம் மட்டும்தான் வரும். அவர் நேர்மையாளர்கள் பின்பு அவர்களுக்கு உறுதுணையாக எப்பொழுதும் இருந்திருக்கிறார். ஆகவே அவருடைய நூற்றாண்டு விழாவிலே இன்று நான் பங்கு பெறுவது மிகப்பெரிய பெருமையாக கருதுகின்றேன். இன்று வாக்காளர்களுக்கும் நாம் நன்றி தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஆகவே வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கவில்லையே என்ற கவலை எனக்குள் இருந்திருந்தது. ஆனால் கோவையை தேர்ந்தெடுத்து இன்று கோவையிலே வாக்காளர்களுக்கு நன்றி சொல்வது என்பது மிக பொருத்தமாக இருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் இந்த கோவையிலே சென்ற சட்டமன்ற தேர்தலிலே தோற்கடிக்கப்பட்ட அதே இடத்திலே இன்று வெற்றி விழா கொண்டாடி சுற்றி தேர்தல் பிரச்சாரம் செய்து எங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக அவர் குறிக்கோள் என்ற திட்டத்தோடு நற்பணி மட்டுமே செய்து கொண்டிருந்தவர்கள் மக்கள் நீதி மையத்தினுடைய இன்றைய தொண்டர்கள். அவர்கள் அனைவரும் எந்த பதவிக்காகவும் எந்த அதிகாரத்திற்காகவும் அந்த நற்பணிகளை செய்யவில்லை. ஆகவே மக்களை பாதுகாக்க, இந்திய அரசியலமைப்பை பாதுகாக்க நாம் இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் தாண்டி ஒரு கூட்டணி அமைத்துள்ளோம். அந்த கூட்டணி தொடர்ந்து வீரநடை போட்டு இந்தியாவிலே ஆட்சியை பிடிக்கும் வரை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு விருப்பம். அதைத் தொடர்ந்து நமக்கு எதிரான சித்தாந்தம் கொண்டவர்கள் நமக்கு எதிரானவர்கள் மட்டும்தான், எதிரிகள் அல்ல. ஒரு முறை இந்த நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் யார் என்பதை பற்றி அவர் டிஸ்கஸ் பண்ணும்போது அவருடைய புத்தகத்திலே அவர் சொல்லுகிறார், இந்த நாட்டை சொந்தம் கொண்டாட வேண்டும் என்றால் ஒரே ஒரு கம்யூனிட்டி தான் கொண்டாட முடியும், தமிழர்கள் மட்டும்தான் இந்த நாட்டிலே சொந்தம் கொண்டாட முடியும் என்று சொன்னார். இதையே தான் எங்கள் தலைவரும் திராவிடம் நாடு தழுவியது, திராவிடர்கள் நாடு முழுவதும் பரவி இருந்தார்கள் என்பதை முதல் முதலில் இந்த நாட்டிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார் அண்ணன் டாக்டர் கமலஹாசன் அவர்கள். ஆகவே திராவிடம் நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக இந்தியா முழுவதும் திராவிட மாடல் அரசு ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகிறேன். எங்களுடைய தலைவர் நிருபர்கள் அவரை உங்களுடைய எதிரி யார் என்று கேட்ட பொழுதெல்லாம் என்னுடைய எதிரி சாதிதான் என்று சொல்லியிருக்கிறார். சாதியை ஒழிப்பதற்காகவும் சமத்துவத்தை அவர்களை பாதுகாப்பதற்கென்றே ஒரு பாதுகாப்பு படையும் பாதுகாப்பு இல்லங்களும் உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கையாக கேட்டுக்கொண்டு இந்த மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு அளித்ததற்கு என்னுடைய
நன்றி தெரிவிக்கும் விழா. இந்த கருத்தை முன்வைத்து நாற்பது தொகுதிகளிலும் கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெறுவதற்கு தன் கடின உழைப்பால் இந்திய திருநாட்டையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த மகத்தான தலைவன், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் புதல்வன் என் அன்புக்குரிய அண்ணன் தளபதி அவர்களுக்கான பாராட்டு விழா. இந்த நிகழ்வை ஒழுங்கிருக்கிறார். அதுதான் தலைவர் கலைஞர் காலத்தில் காணாத வெற்றி. இங்கு அண்ணன் வேலு வந்த உடனே என்கிட்ட கோச்சிக்கிட்டார். நாங்கெல்லாம் கோச்சிக்கிற கூட்டணி கட்சி, நாங்களான்னு சொன்னா கூட மற்றவங்கெல்லாம் கோச்சிப்பாங்க, நான் கண்டிப்பா கோச்சிப்பாங்க. என்னெல்லாம் வச்சுக்கிட்டு மூன்று முறை உள்ளாட்சியும் தேர்தல், நான்கு முறை ஒன்பது தேர்தல்களை இத்தனை கூட்டணி கட்சி தலைவர்களையும் தன் அன்பால் கட்டி அணைத்து அரவணைத்து இந்த நாட்டில் புதிய சரித்திரத்தை கலைஞரால் படைக்க முடியாததை கலைஞருடைய தனையன் அவர் வழிவந்த தளபதி படைத்திருக்கிறார். அதற்காக தளபதி
இந்த நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றியை அமைச்சர் பெருமக்களுக்கும் முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தமிழகத்தினுடைய உரிமைகளை டெல்லி பாராளுமன்றத்திலே உரக்க கேட்கிருக்கின்ற வெற்றி பெற்றிருக்கின்ற நாற்பது பிரியாமல் நடத்துவது என்பது ஒரு தனி திறமை வேண்டும். ஆட்சியிலே திட்டங்களை தீட்டி மக்களை சென்று சேர்ந்திருந்தாலும் கூட்டணியை அரவணைத்து ஒவ்வொரு தேர்தலிலும் எல்லா வெற்றியை தனி மனிதனாக அதை சாதித்திருக்கிறார். அதற்கு நாம் நன்றியையும் பாராட்டு. என்ன, சென்னையில் இருக்கிற மெட்ரோ ரயிலுக்கு பணம் தரப்போகிறாரா, அல்லது கோவை மெட்ரோ ரயிலுக்கு அப்ரூவல் தரப்போகிறாரா, அல்லது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை இப்போது தருகிறோம் என்று சொல்ல, அதன் மூலமாக கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு சிறப்பு நிதியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கொங்கு மண்டலத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே உரிமையோடு கேட்டு இந்த அருமையான நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர், சட்டப்பேரவை உறுப்பினர் பேராசிரியர்.
வெற்றி வரலாற்றை படைத்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு பாராட்டு விழா என்று முப்பெரும் விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கும் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். ஓராண்டு முழுவதும் கலைஞர் நூற்றாண்டு மிக சிறப்பாக தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. அந்த மாபெரும் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டிலே அவர் என்ன கொள்கைக்காக, கோட்பாடுக்காக உழைத்தாரோ
எங்களுக்கு வாய்ப்பு அளித்தது மட்டுமல்லாமல் ஒரு இமாலய வெற்றி பெறுவதற்கு முதற் காரணமாக, முழு காரணமாக விளங்கும் அண்ணன் தளபதி அவர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இயக்க தந்தை தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் அவரின் சுவாச காற்றாக விளங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் சார்பிலும் என் நெஞ்சார்ந்த நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது வெற்றிக்கு பாடுபட்ட அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் நேரு, அன்பு சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி, அண்ணன் ரகுபதி, அன்பு சகோதரர் மெய்யநாதன் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி சார்ந்த அனைத்து இயக்கங்களின் நிர்வாகிகள், தொண்டர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்காலம் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களுக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்பாடு செய்து தமிழகத்துக்கு புதிய எழுச்சியை ஏற்படக்கூடிய வகையிலே செய்திருக்கிற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து, நாளை நடக்கப் போகிற இடைத்தேர்தலிலே இந்த இந்தியா கூட்டணி இந்த நாட்டிலே உள்ள
தலைமை வகித்து இன்னும் சிறிது நேரத்தில் சிறப்புரை ஆற்றவிருக்கிற தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களே, பிறந்த நாள், தந்தை பெரியார் பிறந்த நாள் என்று முத்தமிழறிஞர் கவிஞர் அண்ணன் தளபதி அவர்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் வேறு எந்த சாதிக்க போகிறோம் என்று நாடு முழுக்க நடந்து போகிறார். கோவையில் வெற்றி உறுதி உறுதி என்று திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், உங்களுக்கு வேண்டாம் அந்த ரிஸ்க். இதுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின். இதுதான் அவருடைய ஆளுமை, இதுதான் அவருடைய தலைமை பண்பு, இதுதான் அவர் தொடர் வெற்றி பெறுவதற்கான காரணம். ஆரணி தொகுதியிலும் காங்கிரசுக்கு சரியாக இல்லை என்று திமுக வெற்றி பெற்ற கடலூர் தொகுதியை காங்கிரசுக்கு கொடுத்து வெற்றி பெற வைத்திருக்கிறார் அண்ணன் தளபதி அவர்கள். கூட்டணி கட்சிகளை எப்படி அரவணைப்பது, கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் எப்படி வெற்றி பெறுவது, அது கூட்டணி கட்சியின் பொறுப்பு என்று விலகி நிற்காமல் தம் கட்சி தொண்டர்களை, கட்சியின் தளபதிகளை, அமைச்சர் பெருமக்களை இது திமுக தொகுதிதான், இவர் திமுக வேட்பாளர் தான் என்று எண்ணி பணியாற்ற வேண்டும் என்று மணிக்கு ஒரு முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களை வேலை வாங்குகிற ஆற்றல் வாய்ந்த ஒரு தலைமைதான் அண்ணன் தளபதியின் தலைமை.
மேடையிலே வீற்றிருக்கிற நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடி இங்கே வருகின்றிருக்கிற.
பெருந்திரளாக பங்கேற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞருடைய உடன்பிறப்புகளே, பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல.
ஒத்துமையில் நாங்க இங்க கிங்கு, எங்களை பிரிக்க பார்த்த சங்கிக்கெல்லாம் சங்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி, இந்த வெற்றி இல்ல உங்க அன்பு இன்றி. சாதி மதம் பேதம் இல்ல கண்ணு, பொறப்புல தான் நாங்க எல்லாம் ஒண்ணு. சொல்லிச்சு பார் நாங்க எடுத்த பின்னு, ஏன்னா இது பெரியாரு மண்ணு. நல்லாட்சிக்கு கிடைச்ச வெற்றி, இது நேர்மைக்கு கிடைச்ச வெற்றி. ஒன்னா சேர்ந்து எதிர்த்த நம்ம எல்லாரோட வெற்றி. சொல்லி அடிச்சதாரு அவங்க, சொல்லி முடிச்சதாரு காவி கரைய தொடச்சதாரு, வரலாறு படைச்சதாரு. சொல்லி அடிச்சதாரு அவங்க, சொல்லி முடிச்சதாரு, காவி கரைய தொடச்சதாரு, வரலாறு படைச்சதாரு. யாரு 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 பேரு கேக்குது, தானா காலர் தூக்குது, சூரியன் தான் தாக்குது, நாற்பதுக்கு நாற்பது. யாரு பேரு கேக்குது, தானா காலர் தூக்குது, சூரியன் தான் தாக்குது, நாற்பதுக்கு நாற்பது. யாரு பேரு கேக்குது, தானா காலர் தூக்குது, சூரியன் தான் தாக்குது, நாற்பதுக்கு நாற்பது.
தானா காலர் தூக்குது, சூரியன் தான் தாக்குது. நாற்பதுக்கு நாற்பது எங்க குறை தீர்ப்பது, எதிரியோட பார்ப்பது, நமக்கு வெற்றி சேர்ப்பது. நாற்பதுக்கு நாற்பது. ஒத்துமையில் நாங்க இங்க கிங்கு, எங்களை பிரிக்க பார்த்த சங்கிக்கெல்லாம் சங்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி, இந்த வெற்றி இல்ல உங்க அன்பு இன்றி.
சாதி மதம் பேதம் இல்ல கண்ணு, பொறப்புல தான் நாங்க எல்லாம் ஒண்ணு. சொல்லுச்சு பார் நாங்க எடுத்த பின்னு, ஏன்னா இது பெரியாரு மண்ணு.
நல்லாட்சிக்கு கிடைச்ச வெற்றி, இது நேர்மைக்கு கிடைச்ச வெற்றி. ஒன்னா சேர்ந்து எதிர்த்த நம்ம எல்லாரோட வெற்றி. சொல்லி அடிச்சதாரு அவங்க, சொல்லி முடிச்சதாரு காவி கரைய தொடச்சதாரு, வரலாறு படைச்சதாரு. சொல்லி அடிச்சதாரு அவங்க, சொல்லி முடிச்சதாரு, காவி கரைய தொடச்சதாரு, வரலாறு படைச்சதாரு. யாரு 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 பேரு கேக்குது? தானா காலர் தூக்குது, சூரியன் தான் தாக்குது. நாற்பதுக்கு நாற்பது. யாரு பேரு கேக்குது? தானா காலர் தூக்குது, சூரியன் தான் தாக்குது. நாற்பதுக்கு நாற்பது. யாரு பேரு கேக்குது? தானா காலர் தூக்குது, சூரியன் தான் தாக்குது. நாற்பதுக்கு நாற்பது. தானா காலர் தூக்குது, சூரியன் தான் தாக்குது. நாற்பதுக்கு நாற்பது. எங்க குறை தீர்ப்பது, எதிரியோட பார்ப்பது, நமக்கு வெற்றி சேர்ப்பது. நாற்பதுக்கு நாற்பது.
ஒத்துமையில் நாங்க இங்க கிங்கு, எங்களை பிரிக்க பார்த்த சங்கிக்கெல்லாம் சங்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி, இந்த வெற்றி இல்ல உங்க அன்பு இன்றி.
சாதி மதம் பேதம் இல்ல கண்ணு, பொறப்புல தான் நாங்க எல்லாம் ஒண்ணு. சொல்லுச்சு பார் நாங்க எடுத்த பின்னு, ஏன்னா இது பெரியாரு மண்ணு.
நல்லாட்சிக்கு கிடைச்ச வெற்றி, இது நேர்மைக்கு கிடைச்ச வெற்றி. ஒன்னா சேர்ந்து எதிர்த்த நம்ம எல்லாரோட வெற்றி. சொல்லி அடிச்சதாரு அவங்க சொல்லி முடிச்சதாரு.
அன்பார்ந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியில பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழக பொருளாளர் டி ஆர் பாலு அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, கூட்டணி கட்சி தலைவர்களான பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களே, அன்பு தம்பி துரை வைகோ அவர்களே, சகோதரர் ஈஸ்வரன் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, அதியமான் அவர்களே, மௌரி அவர்களே, தமிமுன் அன்சாரி அவர்களே மற்றும் கூட்டணி கட்சி இடம்பெற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகளே, தலைவர் பெருமக்களே, கழகத்தின் முதன்மை செயலாளர் நேரு அவர்களே, கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர்கள் அருமை தங்கை கனிமொழி அவர்களே, பொன்முடி அவர்களே, ராஜா அவர்களே, ஐ பெரியசாமி அவர்களே, அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எதிலும் வல்லவர் என்ற தலைவர் கலைஞரால் போற்றப்படக்கூடிய அமைச்சர் வேலு அவர்களே, செயல் வீரர் முத்துசாமி அவர்களே, ஒன்றுபட்ட கோவை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, கழகத்தின் ஆற்றல்மிகு மாவட்ட செயலாளர்களே, அமைச்சர் பெருமக்களே, வெற்றி பெற்று உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்ற முன்னாள் இன்னாள் உறுப்பினர்களே, கழகத்தினுடைய துணை அமைப்புகளும் பல்வேறு அணிகளைச் சார்ந்த பொறுப்பாளர்களே, அமைப்பாளர்களே, கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களே, தலைமை கழக நிர்வாகிகளே, கூட்டணி கட்சியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செயல் வீரர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே.
நாற்பதுக்கு நாற்பது. யாரு பேரு கேக்குது? தூக்குது. சூரியன் தான் தாக்குது. நாற்பதுக்கு நாற்பது.